Subscribe to my channel.
உங்களோட பயணம் எதை நோக்கி போகுது? குமார் தேவர் அவர் யார், அவர் பயணம் என்ன, அவர் எண்ணம் தான் என்ன?
என்னுடைய பயணம் அப்படின்னா என்னுடைய வரலாறு சொந்த வரலாறு தான். நான் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்றது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டா மட்டும்தான் வருவேன். என்னுடைய நோக்கம் வந்து எல்லாரும் நானும் ஒன்னா அப்படிதான் பயணிச்சிட்டு இருக்கேன். என்னை பொறுத்தளவுக்கு வந்து நானும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் என்னுடைய நோக்கம். நான் எந்த வழியில வந்தாலும் அந்த வழியில கடைசி வரைக்கும் பயணிப்பேன்.
சரி, இப்போ வந்து தொடர்ச்சியா ஒவ்வொருத்தரும் சில உதவிகள் பண்ணிட்டு உடனடியாக கட்சி ஆரம்பிக்கிறது, தேர்தலை சந்திக்கிறது, இப்படி நிறைய பிரமுகர்கள் இருக்காங்க. நீங்க அடுத்த கட்டமா என்ன முடிவு எடுத்துருக்கீங்க? உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
எல்லாருடைய மக்களுடைய கோரிக்கை எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு அடுத்த அவங்க முடிவு பண்ணி அவங்க அரசியலுக்கு என்னை வரணும் அப்படின்னு நினைச்சா நான் கண்டிப்பா அரசியலுக்கு வருவேன்.
இப்போ வந்து குமார் தேவர் அப்படிங்கிறது ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பேரா இருக்கு. உங்களுடைய பயணமும் அதை சார்ந்து தான் இருக்குமா, இல்லை சமத்துவமா இருக்குமா?
அது வந்து குமார் தேவர்ன்றது ஒரு அடையாளம். நான் வந்து ஒரு சமத்துவ நாயகன்றது மக்களால் எல்லாரும் தேர்ந்தெடுக்கப்பட்டது. நானா சொல்லல சமத்துவ நாயகன்றது. என்னுடைய ஆபீஸ் பார்த்துட்டீங்கன்னா எண்ணற்ற சாதி சமத்துவ நாயகனா நிறைய பார்த்திருப்பீங்க. எல்லா சாதி அதெல்லாம் அடையாளமா உங்கள்கிட்ட காட்டணும்னா நிறைய காட்டுவேன். எல்லா சமுதாயமும் நேசிக்கக்கூடியவன் தான் டாக்டர் ஏழைகளின் ஒருவன் குமார் தேவர். தேவர்ன்றது வந்து ஒரு அடையாளம். என்னுடைய எண்ணம், என்னுடைய குணம், என்னுடைய கேரக்டர் எல்லாமே மாத்தினது எல்லாமே மக்களால் மாத்தினது. என்னைய நானா மாறிக்கிட்டேன்னு சொல்லிட்டு இது பண்றதெல்லாம் இல்ல. இது நான் மாறி நான் எப்படி இருக்கேன்றதை மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும்ல. நானா சமத்துவ நாயகன், சமத்துவ நாயகன் சொல்றது சும்மா சாதாரணமா சொல்ல முடியாதுங்க. அது அந்த பேர் மக்கள் சொல்லிதான் அந்த இதை நான் உங்ககிட்ட சமத்துவ நாயகன் சொல்லிட்டு இருக்கேன்.
குமார் தேவரோட அடுத்த இலக்கு?
அடுத்த இலக்கு வந்து எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்கணும். அவங்க என்னை அந்த லக்குக்கு கொண்டு போவாங்க. நான் அடுத்த லக்குக்கு போவேன்றதை யோசிக்கிறதோட மக்கள் வந்து என்னை அடுத்த இடத்துக்கு கொண்டு போறதுக்கு என்ன யோசிச்சு டிசைட் பண்றாங்களோ அதை நான் பயணிப்பேன்.
இப்போ வந்து பொதுவாகவே வந்து கல்வி, மருத்துவம் இதுதான் வந்து நீங்க உதவி பண்ணிட்டு இருக்கிறீங்க. அது தினமும் நாங்கள் பார்க்குறோம். அதுதான் அதோட அடுத்த பரிணாமம் என்னவாக இருக்கும்?
பொதுவாக நான் வந்து எண்ணற்ற பிள்ளைய பசங்க பொண்ணுங்கள்லாம் படிக்க வச்சுட்டு இருக்கேன். வலைதளத்துல வந்து பொண்ணுங்களுக்கு படிக்க வைக்கிறதெல்லாம் நான் பொண்ணுங்களை வந்து வலைதளத்துல போட விரும்பல. நிறைய ஹாஸ்பிட்டலு அதுக்கு இதெல்லாம் உதவி செஞ்சுட்டு இருக்கேன் நிறைய. இவங்களுடைய ஆசீர்வாதம், மக்களுடைய ஆசீர்வாதத்துல நான் நல்லா இருப்பேன், அவ்வளவுதான். எனக்கு வந்து எந்த ஒரு பின்னணியும் யாரும் எதிர்பார்த்து நான் எதுவுமே செய்யல. என்னுடைய நோக்கம் மக்களுடைய நோக்கம் தான். மக்கள் டிசைட், என்னுடைய டிசைட், வேற ஒண்ணுமே இல்லை. நான் எங்க இருக்கணும், நான் எப்படி இருக்கணும்ன்றதை டிசைட் பண்றது நான் பண்ண மாட்டேன், மக்கள் பண்ணுவாங்க. கண்டிப்பா அது நடக்கும். நான் எந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்றதை நான் பெரிய ஒரு பெருமையா இருக்கு. இந்த இடத்துக்கு வந்ததுக்கு காரணமே மக்கள் தான்.
இந்த பொதுவாக குமார் தேவர் பின்னாடி இருந்து தான் செயல்படுவாரா, மக்களுக்காக போராட்ட களத்துல இறங்குவாரா?
நான் என்னுடைய இது வந்து மக்களுக்காக முதல்ல குரல் கொடுக்கறது நானா தான் இருப்பேன். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் முதல்ல நானா தான் இருப்பேன். அவங்களுக்கு என்ன தேவையா இருந்தாலும் முதல்ல நான் தான் இருப்பேன். என்னுடைய தேவைக்காக யாரையும் யூஸ் பண்ண மாட்டேன். அது எல்லாத்துக்குமே தெரியும்.
பொதுவாக இப்போ இந்த ஜாதிய தலைவர்கள், பேர் வாங்கின தலைவர்கள் நம்ம மிரட்டல், கொலை மிரட்டல், கொலை தாக்குதல்லாம் நிறைய நடக்குது. உங்களுக்கும் அதே மாதிரி பல நீங்கள் சமூகத்தில் ஒரு நல்லது பண்ணும்பொழுது உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது இடைஞ்சல்கள்லாம்?
மேக்சிமம் 100க்கு 95% அப்படி வராது. என்னுடைய குணம் வந்து ஒரு மாதிரி இருந்தா கூட அவங்க என்ன பேசணுன்ற எண்ணங்கள் வராது. ஏன்னா அதுக்கு ஈக்குவலா நான் நடந்துக்கிற மாட்டேன். நான் எப்போதுமே ஒரு எல்லார் வீட்டுக்கும் ஒருத்தனா இருக்கும்போது எல்லா குடும்பத்தையும் நேசிக்கிறதுனால அந்த மாதிரி கொலை மிரட்டல் கிரட்டல் அப்படிலாம் மேக்சிமம் 95% வராது. ஒருவேளை எனக்கு தெரியாம வேணா இருக்கலாம். என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம 1-2 பேர் இருப்பாங்களா, எல்லாருமே கரெக்டா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. 1-2 பேர் இருப்பாங்க. பட் ஃபுல்லா எல்லாருமே நம்மளை பாதுகாத்துக்குருவாங்க, மக்கள் பாதுகாத்துக்குருவாங்க, காவல்துறை பாதுகாத்துக்குருவாங்க, எல்லாருமே நீங்க எல்லாம் பிரஸ், நீங்க நண்பர்கள் எல்லாருமே பாதுகாத்துக்குருவீங்க. உங்களை நம்பி தான் நான் பயணிக்கிறேன். என்னுடைய நம்பி எனக்காக, என்னுடைய குடும்பத்துக்காக, என்னுடைய சுயநலத்துக்காக நான் வாழல. பொதுவா மக்களுக்காக என்ன நான் எப்படி இருந்தேனோ அதை வளர்த்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்தது மக்கள். இன்னைக்கு மக்களுக்காக நான் வாழ்ந்துட்டு இருக்கும்போது மக்கள் என்னை பாதுகாப்பாங்க, காவல்துறை இருக்காங்க, பிரஸ் எல்லாருமே இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க. அதனால அதை பத்தி மனசுலயே வைக்க மாட்டேன் நான்.
சரி, கடந்த எம்பி தேர்தலில் நீங்கள் நாமினேஷன் தாக்கல் பண்ணீங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் களம் இறங்குறீங்களா?
வருகிற சட்டமன்றத்துல வந்து எந்த தொகுதியை டிசைட் பண்ணி அந்த தொகுதி மக்கள்களோட கோரிக்கையை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறேன். நான் நின்று இந்த ஏரியாவில் ஜெயிக்கணும் அப்படின்ற தோட்டம் எனக்கு கிடையாது. அந்த ஏரியாவில் இருக்க மக்கள் வந்து கண்டிப்பா நான் வரணும்னு நினைச்சாங்கன்னா நான் வருவேன்.
ஏதாவது கட்சி ஒரு கூட்டணியாவோ இல்லை தனி பலமாக வருவீங்க?
மக்களுடைய கோரிக்கை தான். அவங்க என்ன டிசைட் பண்றாங்களோ இந்த ஏரியாவோட இந்த இதுக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு ஊர்ல அவங்களோட ஐடியா, அவங்களுடைய ஐடியாவை கேட்டுட்டு நான் டிசைட் பண்ணுவேன். என்னுடைய சொந்த டிசைட்ஸ்ல கிடைக்கவே கிடையவே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஏரியாவில் இந்த கூட்டணிக்கு போங்க, இவங்க கூட இருங்கன்னு அந்த மக்கள் என்ன சொல்றாங்களோ அதை தான் நான் செய்ய முடியும். மக்களுடைய கோரிக்கை தான் என்னுடைய கோரிக்கை. என்னுடைய சொந்த கோரிக்கையில ஒரு சின்ன இது கூட எதுவுமே செய்ய மாட்டேன்.
உங்களுக்கு அழைப்பு வருதா மற்ற கட்சியில இருந்து உங்களுக்கு அழைப்பு?
என்னைய எல்லாருமே அண்ணன் தம்பியா நினைக்கிறாங்க. அதனால தனிப்பட்ட மாதிரி ஒரு முத்திர குத்துற மாதிரி நான் கிடையாது. எல்லாரும் கட்சிக்காரங்களுக்கும் ஒரு அண்ணன் தம்பியா ஒரு சந்தோஷமா ஒரு இது கிளிப்பிள்ளை மாதிரி இருக்கிறதுனால என்னைய வந்தா நல்லா இருக்குமேன்னு அவங்க நினைப்பாங்க. கூப்பிடுறதோட நான் வந்தா நல்லா இருக்குமேன்னு அவங்க நினைப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா என்னை கூப்பிடுறாங்க, வைக்கிறாங்க, அங்க கூப்பிடுறாங்க, இங்க கூப்பிடுறாங்க, அது சொல்ல விரும்பல. நான் போனா வந்தா தம்பி வந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி என்ன நினைப்பாங்க.
சரி, அப்படி தேர்தலில் நீங்கள் களம் இறங்குனீங்கன்னா எதை முன்னிறுத்தி இறங்குவீங்க?
எல்லாருக்கும் அந்த ஏரியாவே ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும். அங்க இருக்கிற மக்களுக்கு அடிப்படை வசதியில இருந்து எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கணும், கல்வி வசதிகள் செஞ்சு கொடுக்கணும். யாருமே ஒரு ரொம்ப அடிமட்டத்துக்கு கொண்டு இல்லாத அளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே ஒரே சமமா கொண்டு வருவேன்.
சரி.